வணக்கம். இந்தியாவினுடைய உளவுத்துறையிடம் ஒரு மிக முக்கியமான ஆதாரத்தை காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற கேரளாவை சார்ந்த ஸ்ரீஜித் என்று சொல்லக்கூடிய நபர் கொடுத்திருக்கிறார். என்ஐஏவிடம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆதாரம் என்பது மிகுந்த அதிர்ச்சியை இந்திய மக்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, சம்பவம் நடக்கிறது பெஹல்காமில் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடப்பது அப்படிங்கிறது ஏப்ரல் 22ஆம் தேதி. ஏப்ரல் 18ஆம் தேதி சுற்றுலாவிற்காக ஸ்ரீஜித் என்று சொல்லக்கூடிய நபர் காஷ்மீருக்கு செல்கிறார். அங்கு சம்பவம் நடந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, அவருடைய குழந்தை வந்து ஓடிட்டு இருக்கு. அதை தன்னுடைய மொபைல்ல வந்து படம் பிடித்து கொண்டிருக்கிறார், ரீல் எடுத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு பக்கத்துல 2 பேர் நடந்து சர்வசாதாரணமாக போகக்கூடிய ஒரு காட்சி ஒன்று பதிவாகி இருக்கிறது. இப்போது பெஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகள் அப்படிங்கிற சில புகைப்படங்கள் வெளியானது. அந்த புகைப்படங்களிலும் ஸ்ரீஜித் எடுத்திருக்கக்கூடிய இந்த ரீல் இருக்கக்கூடிய நபர்களும் ஒத்து போகிறார்கள். அப்படி என்றால் சம்பவம் நடப்பது நல்லா கேட்டுங்க, ஏப்ரல் 22, ஏப்ரல் 18ஆம் தேதியே இந்த பயங்கரவாதிகள் சர்வசாதாரணமாக உலகிலேயே அதிகமாக இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான காஷ்மீர்ல சர்வசாதாரணமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த வீடியோ ஆதாரம் என்ஐஏவிடம் கொடுத்திருக்கிறார் ஸ்ரீஜித். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு சர்வசாதாரணமாக பயங்கரமான துப்பாக்கிகளுடன் கொடுமையான ஆயுதங்களுடன் சர்வசாதாரணமாக இந்த இடங்கள் எல்லாம் உலாவ முடிந்தது என்றால், உளவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய துறை மோடி பாதுகாப்பு கேள்விக்குட்படுத்த வேண்டுமா வேண்டாமா? இவர்களுடைய கைகளில் தானே அந்த இடம் அந்த இடத்தினுடைய பாதுகாப்பு இருக்கிறது. அப்ப இந்த பாதுகாப்புல இவ்வளவு பெரிய குளறுபடி இருக்குன்னா, சர்வசாதாரணமா சம்பவம் நடப்பதற்கு முன்னாடியே இப்படி கேஷுவலா இவனுங்க அங்க நடந்துட்டு இருந்த பயங்கரவாதி கும்பல் வந்து நடந்துட்டு இருக்கிறானுங்க. அப்படி என்றால் அங்க என்ன பாதுகாப்பு இருந்திருக்கு? பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்திய சமூகம் இன்றைக்கு அவர்களை பார்த்து கேட்க துவங்கி இருக்கிறது. அந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவில் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கு, பின்னாடி அவனுங்க நடந்து போறானுங்க, அதை ரவுண்டு போட்டு காட்டியிருக்கிறாங்க. இது இன்றைக்கு என்ஐஏவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அமித்ஷா இதற்கு பொறுப்பாக பதில் சொல்லணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சம்பவம் நடந்து 7வது நாள் இல்லையா? 7 நாட்களாகிவிட்டது. சில கேள்விகள் மோடி அமித்ஷா அமித்ஷாவை பார்த்து இந்திய மக்கள் கேட்கிறார்கள். பயங்கரவாதிகள் எத்தனை பேர்? எக்ஸாக்டா சொல்லணும் இல்லையா? எத்தனை பயங்கரவாதிகள் அங்கே வந்து தாக்குதல்கள் நடத்தினாங்க? ஏன்னா மாறுபட்ட கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. தேசிய ஊடகங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே ஸ்திரத்தன்மை இல்லை. முதல்ல ஒன்று பேசுவாங்க, அடுத்தது ஒன்று பேசுறாங்க, அடுத்தது ஒன்று பேசுறாங்க, இப்படி இப்படி பெருசாக வருது. இப்போ எக்ஸாக்டான ஒரு பதிலை சொல்ல வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவும் இருக்கு. எத்தனை பயங்கரவாதிகள் வந்தாங்க, அதுல எத்தனை பேரை பிடித்திருக்கிறீர்கள்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? 7 நாள் ஆகுது இல்லையா? ஒருத்தனையாவது பிடிச்சிங்களா? ஒரு பயங்கரவாதியாவது பிடிச்சிங்களா அப்படிங்கிற கேள்விக்கு மோடியும் அமித்ஷாவும் பதில் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும்.
சரி, இன்னொரு தாய் நிறைமாத கர்ப்பிணி தன்னுடைய 7 வயது பிள்ளையோடு மோடி அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார், என்னுடைய கணவர் BSFல வேலை செஞ்சுட்டு இருந்தார், அவரை பாகிஸ்தான் பிடிச்சிட்டு போயிருக்கு, எப்போது மீட்டு தருவீர்கள்? இதற்கு மோடியும் அமித்ஷாவும் பதில் சொல்லணுமா வேண்டாமா? சரி, இதற்கெல்லாம் சொல்லுவார்கள், சொல்ல மாட்டார்கள் எப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் சில விஷயங்களை இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறது, பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள்ள வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த பயங்கரவாதிகளை கூண்டோடு இல்லாமலாக்குவதற்கான எல்லா விஷயங்களுக்கும் ஒன்றிய அரசோடு இந்திய சமூகம் ஒத்துழைப்பு கொடுக்கும், இந்திய அரசியல் கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கும். பயங்கரவாதம் எங்கிருந்தாலும் ஒழிக்கப்பட வேண்டும், அதுதான் இந்தியாவினுடைய கருத்து, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு RSS சங்கபரிவார கும்பல் இந்தியாவில் ஒரு விதமான ஒரு தோற்றத்தை உருவாக்க விரும்புகிறாங்க. அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு போர் நடப்பதாக செய்திகள், போர் நடக்கப் போவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்துவுக்கும் முஸ்லீமுக்குமான போர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்களை, ஒரு செய்தியை இன்றைக்கு RSS சமூக ஊடகங்களின் வழியாக பரப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், பாகிஸ்தான் ஒரு மத அடிப்படையிலான நாடு, சரியா? இந்தியா அப்படிப்பட்டதா? இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இது முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பார்சிகளுக்கும் புத்தர்களுக்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இது சொந்தமான நாடு, சரியா? அதை முதல்ல RSSகாரன் புரிஞ்சுக்கணும். உன்னுடைய இந்த வேலையை நீ வீட்டில் வச்சுக்கோ. அடுத்ததாக நான் ஒரு கேள்வி கேட்குறேன், RSSகாரனை பார்த்தாலாம் கேட்குறேன் நான். குஜராத்தில் ஒரு 3000 முஸ்லீம்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் அல்லவா? 3000 முஸ்லீம் மக்கள் இனப்படுகொலைக்கு காரணம் இந்துக்கள் என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த இனப்படுகொலைக்கும் இந்துக்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி என்றால் நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கு பெகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், இந்த தாக்குதல் முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு பொது பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்வது அப்படிங்கிறத இந்திய சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? அதற்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒருவன் மதம் கேட்டு, ஒரு பயங்கரவாதி மதத்தை கேட்டு மக்களை கொலை செய்கிறான் என்றால் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று சொல்லிக்கொண்டே ஓடி வந்து அந்த மக்களை காப்பாற்றியவன் தான் முஸ்லீம், மற்றவன் பயங்கரவாதி. சரியா? அம்மா நான் இருக்கம்மா, கவலைப்படாதம்மா, உங்களை நான் வீட்டில் கொண்டு போய் பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு சுற்றுலா பயணி, ஒரு இந்து சுற்றுலா பயணிக்கு தன்னுடைய உயிரை கொடுக்க கூட சொன்ன அந்த ஒரு முஸ்லீம் இளைஞன் இருக்காரு, கார் டிரைவராக இருந்த முஸ்லீம் இளைஞனை, அவன் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். மற்றவர்கள் பயங்கரவாதிகள். இப்போ நான் என்ன சொல்கிறேன், குஜராத்தில் இனப்படுகொலை செய்தவர்கள் இந்துக்கள் அல்ல, அவர்கள் சங்க பரிவார பயங்கரவாதிகள் இல்லையா? அதே மாதிரி பெகல்காவில் தாக்குதல் நடத்தியவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, அவர்கள் பயங்கரவாதிகள். அப்படித்தான் நம்ம பேச வேண்டியது, அப்படித்தான் இந்திய சமூகம் நம்புகிறது. இது மாதிரியான திட்டங்கள் எல்லாம் இங்கே எடுபடாது அப்படிங்கிறது இந்த 7 நாட்கள் இந்திய சமூகம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் மறக்கக்கூடாது. நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன், RSS சங்க பரிவாரங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவில் குறிப்பாக மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற மதம் தொடர்பான பல்வேறு கிரிமினல் குற்றங்கள், அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் யார் தெரியுமா? முஸ்லீம்கள். அடுத்ததாக கிறிஸ்தவர்கள். இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஹேட் ஸ்பீச் மாதிரியான பல்வேறு மதம் தொடர்பான கலவரங்களாகட்டும் வன்முறைகளாகட்டும் இதில் அதிகமாக இறந்து போனவர்கள் யார் என்றால் முஸ்லீம்கள். அதை நாம் மறுக்க முடியாது. அதாவது நீங்கள் ஒன்று பாருங்களேன், உலகத்தில் இப்போ வந்து அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு பயங்கரவாத சம்பவம் நடக்குது. அதில் வந்து ஒரு கிறிஸ்தவர் ஈடுபட்டிருக்கிறார் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் நாம் பயங்கரவாதிகள் என்று அழைப்பதுண்டா? இல்லை, ஒருபோதும் கிடையாது. அதனால தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஆனால் உலகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்தாலும் அது ஒரு முஸ்லீம் ஒரு பெயரை தாங்கியவராக இருந்தால் ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அவர்களுடைய மதமும் பயங்கரவாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு இங்கே யார் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்? அது மிகப்பெரிய தவறு இல்லையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.